வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா, என்னிடம் திறமை இருக்கிறது, ஆனாலும் ஏன் நான் வெற்றி பெற முடியவில்லை? சில நேரங்களில் நம்மை விட குறைவான திறமை கொண்டவர்கள் முன்னேறுகிறார்கள். ஆனால் நம்மை போல் திறமை வாய்ந்தவர்கள் பின்னே தள்ளப்படுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த கேள்விக்கான பதிலை புரிய வைக்கும் ஒரு அற்புதமான கதையை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த கதை ஒரு இளைஞனை பற்றியது. அந்த இளைஞனின் பெயர் அர்ஜுன். முதல் கட்டம், கனவு காணும் இளைஞன். ஒரு காலத்தில் அர்ஜுன் என்ற திறமையான இளைஞன் வாழ்ந்தான். அவனுடைய கனவு என்ன தெரியுமா? இந்த நாட்டின் மிகச் சிறந்த வில்லாளி ஆக வேண்டும் என்பதுதான். அவன் அம்பு எடுத்து வில் பயிற்சி செய்யும் போது அவனுடைய பார்வை கண்ணில் இலக்கை நோக்கும். ஆனால் அவனுடைய மனம் அங்கே இருக்காது. எங்கேயோ பறக்கும் பறவையை கவனிக்கும். சுற்றிலும் ஓடிக்கொண்டிருக்கும் குழந்தைகளின் சிரிப்பை கேட்கும். நண்பர்கள் பேசும் சத்தத்தில் மனதை விட்டுவிடும். மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற பயம் அவனை ஆட்டி படைக்கும். இப்படி கவனச்சிதறல் காரணமாக அவன் எத்தனை தடவை கூறி எய்தினாலும் அம்பு இலக்கின் மையத்தில் பாயாமல் ஓரத்தில் தவறி விழும். அவன் உள்ளுக்குள் வேதனைப்பட்டான். என்னிடம் திறமை இருக்கிறது, ஆனாலும் ஏன் நான் வெற்றி பெற முடியவில்லை? இரண்டாம் கட்டம், குருவிடம் கேள்வி. ஒரு நாள் அர்ஜுன் தனது குருவான மாதவன் அவர்களிடம் ஓடி வந்தான். கண்ணீருடன் சொன்னான், குருவே, என்னிடம் திறமை இருக்கிறது, ஆனால் கவனத்தை நிலைநிறுத்த முடியவில்லை. என் மனம் ஒரு நொடியில் நூறு திசைகளில் பறக்கிறது. இப்படி இருந்தால் நான் என் கனவுகளை எப்படி அடைவேன்? சொல்லுங்கள் குருவே. மாதவன் குரு சிரித்தார். அர்ஜுனா, உன் கேள்விக்கான பதிலை நாளை காலை சொல்கிறேன். நாளைக்கு ஒரு சோதனை உனக்காக இருக்கும், தயாரா என்றார். அந்த இரவு அர்ஜுன் தூங்கவே முடியவில்லை. குரு நாளை என்ன சோதனை போடப் போகிறாரோ, என்ன பதில் தரப்போகிறாரோ என்ற களிப்பும் பயமும் அவனை ஆட்டி படைத்தது. மூன்றாம் கட்டம், சோதனை தொடங்குகிறது. அடுத்த நாள் காலை குரு மாதவன் அர்ஜுனுக்கு ஒரு பெரிய பானையை கொடுத்தார். அந்த பானை தண்ணீரால் விளிம்பு வரை நிரம்பி இருந்தது. அர்ஜுனா, இந்த பானையை தூக்கி கொண்டு நமது ஊரின் கடை தெருவை கடந்து போய் அங்கே உள்ள கோவிலில் வைத்துவிட்டு வர வேண்டும். ஆனால் ஒரு சொட்டு தண்ணீரும் கீழே சிந்தக்கூடாது. நீ சிந்தினால் என்ன ஆகும் தெரியுமா? குருவின் குரல் கம்பீரமானது. உன் பின்னால் நமது நாட்டின் மிகச் சிறந்த வாழ்வீரன் வருவான். ஒரு சொட்டு தண்ணீர் சிந்தினால் அவன் தனது வாளால் உன் தலையை வெட்டி விடுவான். அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்தான். அவனது உயிரே பந்தயம் வைக்கப்பட்டிருந்தது. நான்காம் கட்டம், உயிர் பந்தய நடை. அர்ஜுனின் கைகள் நடுங்கின. ஆனால் பயம் அவனை கவனமாக்கியது. அவன் பானையை தூக்கி கொண்டு மெதுவாக நடந்தான். அவன் மனதில் ஒரே சிந்தனை, ஒரு சொட்டு தண்ணீரும் சிந்தக்கூடாது, இல்லையெனில் என் உயிர் போகும். அவன் கடை தெருவை அடைந்தான். அங்கே கூச்சலுடன் வியாபாரிகள் விற்கிறார்கள். குழந்தைகள் சிரித்துக் கொண்டு விளையாடுகின்றனர். வண்டிகளின் சத்தம், நண்பர்கள் பெயரை கூவி அழைக்கிறார்கள். ஆனால் அர்ஜுனின் காதுகளில் எதுவும் விழவில்லை. அவனுடைய கண்கள் பானையின் விளிம்பை மட்டுமே பார்த்தன. அவன் சிந்தனை முழுவதும் ஒரே ஒரு வார்த்தை: தண்ணீர் சிந்தக்கூடாது, தண்ணீர் சிந்தக்கூடாது. வியர்வை துளிகள் அவன் நெற்றியில் வழிந்தன. இதயம் பதட்டமாக துடித்தது. ஆனால் அவன் கால்நடையை இழக்கவில்லை. முடிவில் கோவிலின் வாசலை அடைந்தான். அவன் பானையை தரையில் வைத்தான். அதிசயமாக அதில் ஒரு சொட்டு தண்ணீரும் சிந்தவில்லை. ஐந்தாம் கட்டம், உண்மை வெளிப்படுகிறது. அந்த நேரத்தில் குரு மாதவன் வந்தார். சிரித்து கொண்டு அவனிடம் கேட்டார், அர்ஜுனா, நீ கடை தெருவை கடந்து வந்தாய். சரி சொல்லு, யாரையெல்லாம் நீ பார்த்தாய்? என்னென்ன சத்தங்களை கேட்டாய்? அர்ஜுன் தலையை குனிந்தான். குருவே, மன்னிக்கவும், நான் எதையும் பார்க்கவில்லை, எதையும் கேட்கவில்லை. என் கவனம் முழுவதும் இந்த பானையின் தண்ணீரிலேயே இருந்தது. அது சிந்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக என் உயிரையே கொடுத்தேன். குரு சிரித்தார். இதுதான் உன் கேள்விக்கான பதில் அர்ஜுனா. நீ வில் எய்தும் போது உன் இலக்கு இந்த பானை தண்ணீரைப் போல இருக்க வேண்டும். அதை அடையாவிட்டால் உன் உயிரே போகும் என்ற உணர்வு உன்னுள் இருக்க வேண்டும். அப்படி உணர்ந்தால் கவனச் சிதறல்கள் தானாகவே மறைந்து போகும். அந்த நேரத்தில் உன் உலகமே உன் இலக்கு மட்டும்தான். அந்த நொடியில் அர்ஜுனுக்கு உண்மை வெளிச்சம் போல தோன்றியது. அவனுடைய உள்ளம் மாறியது. ஆறாம் கட்டம், வெற்றியின் தொடக்கம். அந்த நாளிலிருந்து அர்ஜுன் வில் எடுக்கும் போது அவனுடைய பார்வை இலக்கு மட்டுமே. சுற்றியுள்ள சத்தங்கள், பேசும் மக்கள், பறக்கும் பறவைகள் எதுவும் அவனை பாதிக்கவில்லை. அவன் ஒவ்வொரு அம்பையும் குறிவைத்து எய்தும் போது அது நேராக மையத்தை தாக்கியது. சில மாதங்களில் அவன் அந்த நாட்டின் மிகச் சிறந்த வில்லாளியாக உயர்ந்தான். இறுதி கட்டம், நமக்கான பாடம். நண்பர்களே, இந்த கதை நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் சொல்லுகிறது. நம் வாழ்க்கையிலும் இலக்கு அந்த பானை தண்ணீரைப் போலத்தான். அதை சிந்தாமல் பாதுகாப்பது போலத்தான் நாம் நம் கனவுகளை பாதுகாக்க வேண்டும். நீங்கள் உங்கள் கனவின் மீது உயிரை வைத்த மதிப்பு கொடுத்தால் கவனச்சிதறல்கள் எதுவும் உங்களை பாதிக்காது. அப்படியான அர்ப்பணிப்புடன் உழைத்தால் வெற்றி தானாகவே உங்கள் பாதையை தேடி வரும். முடிவுரை. அர்ஜுனின் கதை இன்று நமக்கு சொல்லும் செய்தி தெளிவானது. உன் இலக்கின் மீது வைத்த மதிப்பு உன் உயிரின் மதிப்பை விட அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கவனம், உறுதி, வெற்றி அனைத்தும் உன்னை பின்தொடரும். ஓம் நம சிவாய. ஓம்.